சூப்பரான ரகம். இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் மியாசாகின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஜப்பானோட கலர் எப்படி இருக்குமோ அந்த மாங்காய் மியாசாகி கலரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு கலரும் ஆரஞ்சு கலர் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். ஒரு சூப்பரான ரகம் தாங்க. டேஸ்ட் வைஸ்ல சூப்பராக இருக்கும். ஆனால் பட் வந்து பார்த்தீங்கன்னா நார் இருக்கும், கொஞ்சம் நார் இருக்கும், நார் கலந்த மாதிரி தான் இருக்கும். பழம் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே காய்க்கும். ஓகேங்களா? ஒரு சின்ன செடியிலே உங்களுக்கு நிறைய காய்க்கும். இது வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் காய்க்கக்கூடிய ஒரு வெரைட்டி தாங்க. ஓகேங்களா? இது எல்லாமே பெரிய பிளான்ட் வந்துருக்கு. ஸ்டெம்முலேருந்து எல்லாமே பாருங்க, எந்த அளவுக்கு ஸ்டெம் இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, எல்லாமே தடிமன் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். எல்லாத்துலயுமே வந்து பார்த்தீங்கன்னா பூக்களோடு இருக்கு. இங்க பாருங்க, எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே காட்டுறா எல்லாமே எந்த அளவுக்கு பூக்கள் இருக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க, இந்த செடியிலும் பாருங்க, எல்லாமே பூக்கள் இருக்கு பாருங்க. சூப்பராக துளிர் விட்டு அப்படியே பூக்கள் அழகழகா வைக்குது. இங்க பாருங்க, இதுவும் பார்த்தீங்கன்னா துளிர் விட்டு நல்லா பூக்கள் அழகா வைக்குது. எல்லாமே ஸ்டெம்மு பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஓகேங்களா? அது ஒரு சில செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா காய்கள் கூட பிடிச்சிருக்கு, நீங்களே பார்க்கலாம். இங்க பாருங்க, காய்கள்லாம் பிடிச்சிருக்கு. ஆனால் வந்து பார்சல் அனுப்பும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காய்கள்லாம் கீழே கொட்டிடலாம். பட் இருந்தாலும் இந்த மாதிரி பெரிய பிளான்ட் வாங்கி வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனே அடுத்து நெக்ஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ல உங்களுக்கு வந்து ஈல்டிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுங்க. ஒரு தரமான பிளான்ட்ஸ் கோட்டர் கோணம் வேணும்னா நீங்கள் தாராளமாக புக் பண்ணி வைக்கலாம். இங்கே பாருங்க, எல்லாமே ஸ்டெம்லேருந்து எல்லாமே எல்லாமே பூக்களோட இருக்குங்க. ஓகேங்களா? இதான் நியூ அரைவல். ஓகேங்களா? யாருக்குமே வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் வச்சு நான் ஆசை பண்ணணும், நான் பழங்களை சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி பிளான்ட்ஸை வாங்கி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு twenty five twenty five grow பேக்கோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி க்ரோ பேக்கோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு இன்ச் பாட்டு டுவெண்ட்டி இன்ச் பாட்டு இந்த மாதிரி ரீகவர் பண்ணி மா பாட்டு மாற்றி வச்சிங்கன்னா போதும், மொட்டை மாடியில் நீங்கள் பழங்களை அறுத்து சாப்பிட்லாங்க. ஓகேங்களா? ஏன்னா இந்த மாதிரி க்ரோ பேக்கில் இருக்கும்போது எந்த அளவுக்கு காய் வருதோ நீங்கள் பெரிய பாட்டு போட்டிங்கன்னா அதிலே மாங்காய் பழம் வச்சு நீங்கள் அப்படியே சாப்பிடலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பூ. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக பூக்கள் எடுத்துருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? கோட்டூர் கோணம் எல்லாமே தரமான பிளான்ஸுங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே மெச்சூர், எல்லாமே ஸ்டெம்மு பாருங்கள். இங்கே பாருங்கள், எல்லாமே ஸ்டெம்மு பாருங்கள், அந்த ஸ்டெம்மு பாருங்கள், அந்த ஸ்டெம்மு பாருங்கள். எது காட்டுனா நிறைய பேர் உங்களுக்கு பிளான்ட் எப்படி இருக்குது தம்பி எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க நிறைய பேர் கேட்பீங்க. எங்களுக்கு நிறைய ஒர்க்குக்கெல்லாம் ஃபோட்டோ எடுத்து அனுப்ப.